தமிழ் முழக்க பேரவையின் 167வது நிகழ்ச்சி பாளையங்கோட்டை சைவ சபையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தமிழ் முழக்க பேரவையின் செயலர் நசீர் தலைமை வகித்தார். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் முன்னாள் பேராசிரியர் கிருஷ்ணன், பொருநை இலக்கிய வட்ட புரவலர் தளவாய்நாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். பேரவையின் இணைச் செயலர் ரவிச்சந்திரன் வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் மறைமலை அடிகளார் பற்றி விடுதலை போராட்ட தியாகி பிரம்மநாயகம் பிள்ளையின் புதல்வனும் பாளை சைவ சபையின் துணைத் தலைவருமான சைவநெறி காந்தி அவர்களும், தவத்திரு குன்றக்குடி அடிகளார் பற்றி பாளை சதகத்துல்லா அப்பா கல்லூரி தமிழ்துறை உதவி பேராசிரியர் முனைவர் அனுஷியா அவர்களும், பெருந்தலைவர் காமராஜர் பற்றி பேரவையின் அமைப்பாளர் தேசிய நல்லாசிரியர் முனைவர் செல்லப்பா அவர்களும் புகழுரை ஆற்றினார்கள். இந்நிகழ்ச்சியில் சைவ சபை அமைச்சர் முத்து வேல்விழி, அகவை முதிர்ந்த தமிழறிஞர் நலச்சங்கத்தின் மாநில தலைவர் கவிஞர் சுப்பையா, நெல்லை கம்பன் கழகத்தின் தலைவர் பேராசிரியர் சிவசத்தியமூர்த்தி, துணைத் தலைவர் சங்கரபாண்டியன், மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தின் உயிர் தொழில்நுட்பத்துறை தலைவர் பேராசிரியர் சுதாகர், வரலாற்று ஆய்வாளர் எழுத்தாளர் திவான் கண்ணதாசன் இலக்கிய பேரவை செயலாளர் சேரை பாலகிருஷ்ணன், பொருளாளர் திருக்குறள் பிரபா, பொருநை மைந்தன் காஜா மைதீன், கவிஞர்கள் சிற்பி பாமா, கோதைமாறன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கூடியிருக்கக்கூடிய தமிழ் சேவையா இருக்கட்டும், சமூக சேவையா இருக்கட்டும், எல்லா சேவைகளும் செய்திருக்கக்கூடிய குன்றக்குடி அடிகளார் எப்படி இன்னைக்கு குன்றக்குடி அடிகளார்ங்கிற பெயர் அவருக்கு என்ன நினைச்சிருந்தது அப்படி அவர்.
37 சென்னை ராஜதானியின் பிரதமர் ராஜாஜி அவர்கள். அப்பொழுதுதான் அதுவரைக்கும் பள்ளிக்கூடத்தில் பயிற்று கல்வி ஆங்கிலத்தில் இருந்தது. 37 ராஜாஜி வந்து தமிழ் வழி கல்வி வந்தது. நிலை அப்போ உள்ள நிலை. பருவம் 37 போய் அதுக்கப்புறம் நாடு சுதந்திரம் கிடைக்கிறது, இந்தி சுதந்திரம் கிடைச்சாச்சு. ஓமந்தூரார் முதல் மந்திரி, பிரதம மந்திரி.